தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சி 35 லட்சம் ஓட்டுகளுக்கு மேலே வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கு. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையும் பார்த்தீங்க அப்படின்னா பெண் வேட்பாளர்கள் 20 பேரையும் ஆண் வேட்பாளர்கள் 20 பேரையும் நிப்பாட்டுறது எப்பயுமே வழக்கம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி இதற்கு முன்னாடி ஒரு எலெக்ஷனில் 4% ஓட்டு வாங்கியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 8%. அடுத்த சட்டமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி பிடிக்கவே வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி கருத்து கணிப்பாளர்கள் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பெண் வேட்பாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் பாதிக்கு பாதி நிப்பாட்டுவாங்க. இப்போ வந்து எடுத்துக்காட்டு சொல்ல போனீங்கன்னா 40 தொகுதி வந்து நாடாளுமன்றத்தில் நடந்துச்சுல, இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெண் வேட்பாளர்கள் 20 பேர், ஆண் வேட்பாளர்கள் 20 பேர். எந்த கட்சியிலையுமே அப்படி இருக்க வாய்ப்பே கிடையாது. அப்படி வாய்ப்பு நீங்கள் வச்சு காமி நான் கட்சியை கழிச்சிட்டு போயிடுறேன்னு சொல்லி அண்ணன் naamthamilar Seeman அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்பார். நாடாளுமன்ற எலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு 19 நாளுகளுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியின் சின்னமாக இருந்த விவசாய சின்னத்தை வந்து பறிக்கிறாங்க தேர்தல் ஆணையம். எதற்காக அப்படின்னா நீங்கள் முன்னாடியே பதிவு பண்ணியிருக்கணும், நீங்கள் பதிவு பண்ணலைன்னு சொல்லி ஏதோ கண்ட காரணத்தை சொல்லி பறிச்சுட்டாங்க. அதற்கு பதிலாக மைக் சின்னத்தை கொடுக்குறாங்க. இந்த மைக் சின்னத்தை 19 நாட்களுக்குள்ளே போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும். சேர்த்தால் மட்டுமே நாம் தமிழர் கட்சி கணிசமான ஓட்டு வாங்க முடியும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படுறாங்க நாம் தமிழர் கட்சி. நிறைய பேர் நினச்சிட்டாங்க இந்த திமுக அதிமுக மாதிரி இந்த கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் 26 30 ஆண்டுகளாக இரட்டலை சின்னம், உதயசூரிய சின்னம், சின்னத்தை பரப்புறமோ இல்லையோ வயசானவங்கள எந்த சின்னமையா உதயசூரியன் சின்னமையா கருணாநிதி குத்துரையான்னு சொல்லி குத்திட்டு போகிற மாதிரி இது அப்படி நினச்சிட்டாங்க. நம்ம சின்னத்தை எப்படின்னா விவசாய சின்னத்தை தூக்குட்டா ஓட்டு வாங்க முடியாது அப்படி இப்படின்னு. ஆனால் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை பொறுத்த இருக்க எல்லா தம்பிகளுமே படித்தவங்க, நாட்டு நடப்பு தெரிஞ்சவங்க, எல்லாமே கரண்ட் அப்ளைல இருக்கவங்க. இப்போ தெரியும்ல மைக் சின்னம், மைக் சின்னம் வந்து கிட்டத்தட்ட 19 நாட்கள்லேயே 35 லட்சம் வாங்கியிருந்த நாம் தமிழர் கட்சி ஒருவேளை விவசாயம் சின்னம் இருந்துருச்சுன்னா எந்த அளவுக்கு ஓட்டு வாங்கியிருப்பாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கிட்டத்தட்ட 15% மேலே நாம் தமிழர் கட்சி ஓட்டு வாங்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி கருத்து கணிப்பாளர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் கூட பார்க்கலாம், நாம் தமிழில் சிவகங்கை தொகுதியை சேர்ந்த ஒரு அக்கா வந்து கிட்டத்தட்ட 1,63,412 ஓட்டுகள் வந்து எழிலரசி அக்கா வாங்கியிருக்காங்க. அந்த தொகுதியில் டெபாசிட்டும் வாங்கியிருக்காங்க. என்னடா பெண் வேட்பாளர்களுக்கு முக்கியத்துவமே இல்லாத இந்த காலகட்டத்தில் இவ்வளோ ஓட்டு எப்பட்றா போட்டாங்கன்னு கேட்டால், நான் அக்காவுக்கு வந்து தொகுதியில் நல்ல பேர் இருந்தாலும் முழுக்க முழுக்க அண்ணன் நாம் தமிழர் கட்சி அண்ணன் கொள்கையை நம்பி மட்டுமே பல பேர் வந்து ஓட்டு போட்டாங்க. இப்போ எங்கள் தொகுதியை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நண்பர்கள், அதாவது வயசானவங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் கேட்டிருந்தேன், ஐயா நீங்கள் யாருக்கு ஓட்டு போட்டீங்க அப்படிங்கும்போது இந்த பேசிக்கிட்டே இருக்கும்ல செல் எடுத்தா தம்பி என் சீமா அதுக்கு தான் ஏன் போட்டேன் அப்படின்னு நான் கேட்டேன். டவுட்டில் ஐயா Seeman உக்கு எந்த சின்னத்தில் ஓட்டு போட்டீங்க சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு. நான் என்ன நினச்சிட்டேன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி விவசாய சின்னம் தானே இருந்தாங்க, அதில் தானே ஓட்டு போட்டிருப்பாங்க, அதற்காண்டி இவங்க வேறு ஏதாவது பொய் சொல்கிறாங்களான்னு கேட்கறக்காண்டி கேட்டேன். அதுக்கு ஐயா சொன்னார், மைக்கு சின்னம் தாயா, இந்த 19 நாட்களுக்கு முன்னாடி கூட பறிச்சாங்களே அந்த சின்னம் தானையா அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்பவே பிரமிக்க வச்சுச்சு. நன்றி.